சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. மத்திய மற்றும் மாநில அரசுகள் இரண்டும் சேர்த்து அனைவருக்குமே மாதம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் அப்படிங்கிறது இலவசமா வழங்க போறாங்க. இதுக்கான ஒரு முக்கிய அறிவிப்புகள் வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. சோ இதுல பாத்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதற்கான நிபந்தனைகள் என்ன மற்றும் இதற்கு என்னென்ன ஆவணங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற முழு தகவலை தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்தியாவின் அனைத்து மாநிலத்திலும் பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இருநூறு ரூபாய் உதவித்தொகை அப்படிங்கிறது கொடுக்க போறாங்க. சோ இந்த ஒரு திட்டம் பாத்தீங்க அப்படின்னா இந்தியால இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்திலும் நடைமுறையில் உள்ளது. இந்த திட்டம் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் சமூக நலன் மற்றும் மகளிர் மேம்பாட்டுத்துறையின் கீழே இயங்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்க அப்படின்னா நாற்பது வயது மற்றும் அதற்கு மேல் இருக்கக்கூடிய பயனாளிகளுக்கு மாதாந்திர ஓய்வூதியமாக ஆயிரத்தி இருநூறு ரூபாய் அப்படிங்கிறது வழங்கப்பட்டு வருதுங்க. மத்திய அரசு நாற்பது வயது முதல் எழுபத்தி ஒன்பது வயது வரை உள்ள பயனாளிகளுக்கு அதற்கு மேல் உள்ளவர்களுக்கு ஐநூறு ரூபாய் உதவித்தொகையும் வழங்குகிறது. மீதம் இருக்கக்கூடிய தொகையை தமிழ்நாடு அரசு மானியமாக வழங்குகிறது அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த உதவித்தொகை மட்டுமல்லாமல் பொங்கல் பரிசு, தீபாவளியின் போது பாத்தீங்க அப்படின்னா இலவச புடவை மற்றும் அங்கன்வாடி மையங்களில் இலவசமாக அரிசியும் வழங்கப்படுகிறது. இது என்ன திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி தேசிய விதவை ஓய்வூதிய திட்டம் தாங்க. இந்த திட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா நாற்பது வயதுக்கு மேலுள்ள அனைத்து பெண்களுக்குமே மாதம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் அப்படிங்கிற உதவித்தொகை வந்து வழங்கப்படுது. இந்த திட்டம் பாத்தீங்க அப்படின்னா கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மத்திய அரசால் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்திற்கு யார் யார் தகுதியானவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் விதவைகளுக்கு மாதாந்திர நிதி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்துக்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதற்கான தகுதிகள் வந்து விண்ணப்பதாரர் விதவையாக இருக்க வேண்டும் மற்றும் மறுமணம் செய்திருக்க கூடாது. அவர்களின் வயது நாற்பது முதல் எழுபத்தி ஒன்பதாக இருக்க வேண்டும்.
அது மட்டும் இல்லாம குறிப்பாக வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள குடும்பத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். மத்திய மற்றும் மாநில அரசால் வழங்கப்படும் வேறு எந்த ஒரு திட்டத்திலும் பயன்பெறக்கூடாது. ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்தை விட குறைவாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம குறிப்பாக அவர்கள் தமிழ்நாட்டில் வசிப்பவராக இருக்க வேண்டும். இந்த திட்டத்துக்கு நீங்க எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்தை அணுகி இந்த ஒரு திட்டத்துக்கு நீங்க விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்ன அப்படின்னா, விதவை சான்றிதழ், ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை அல்லது பான் கார்டு, வறுமை கோட்டிற்கு கீழுள்ளோர் அட்டை வந்து தேவைப்படும். வங்கி கணக்கு முதல் பக்கம், முகவரி சான்று. சோ இந்த ஆவணங்கள் வந்து தேவைப்படுதுங்க. விண்ணப்பதாரர் பயோமெட்ரிக் சரிபார்ப்பு செயல்முறையை முடித்த பின் விண்ணப்பங்கள் உள்ளூர் பஞ்சாயத்து அல்லது மாநகராட்சி அலுவலகங்களுக்கு அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்திற்குள் சரிபார்க்கப்பட்டு நேரடியாக உங்கள் வங்கி கணக்கில் உதவித்தொகை செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு திட்டத்திற்கு மத்திய அரசை விட கூடுதலான பங்களிப்பை வந்து வழங்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நிதியாண்டுல பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு சமூக பாதுகாப்பு ஓய்வூதிய திட்டங்களுக்கு ஐயாயிரம் கோடிக்கு மேலான தொகையை வந்து ஒதுக்கியுள்ளது. இதன் மூலம் பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பயனாளிகள் இதுவரை பலன் பெற்று வருகிறார்கள் அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிணையமே இல்லாமல் ரூபாய் முப்பதாயிரம் முதல் பத்து லட்சம் வரை கடன் கொடுக்கக்கூடிய ஒரு புதிய திட்டத்தை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மத்திய அரசு பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா அப்படிங்கிற ஒரு புதிய திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தின்படி முப்பதாயிரம் முதல் பத்து லட்சம் வரையிலான பிணை இல்லாமல் சிசு, கிஷோர், தருண் அப்படின்னு மூன்று வகையான கடன்கள் வந்து கொடுக்கறாங்க. சிசு அப்படிங்கிற கடன் வந்து சிறு வணிகங்களுக்கு வந்து கொடுக்கறாங்க. இதன் மூலம் வணிகத்திற்கான மூலப்பொருட்கள் அல்லது உபகரணங்களை வாங்க ஐம்பதாயிரம் வரை கடன் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா கிஷோர். கிஷோர் அப்படிங்கிற கடன் திட்டத்துல ஒரு தொழிலை நிறுவும் செயல்முறை முடித்த நிறுவனங்களை இலக்காக கொண்டதுதான் இந்த திட்டம். அந்த தொழிலை விரிவுபடுத்துவதற்காக ரூபாய் ஐம்பதாயிரத்துல இருந்து ஐந்து லட்சம் வரை முத்ரா கடன்களை வந்து பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா தருண் அப்படிங்கிற முத்ரா கடன் வகை தாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே தொழிலில் தங்களை நிலைநிறுத்தி கொண்ட வணிகங்களுக்கு இந்த கடன் திட்டமானது கிடைக்கிறது. மேலும் தொழிலின் வளர்ச்சி மற்றும் பல்வகை முன்னேற்றத்திற்காக ஐந்து லட்சம் முதல் பத்து லட்சம் வரை வரையிலான கடன்களை வந்து கொடுக்கிறாங்க. இந்த முத்ரா யோஜனா திட்டத்தினுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறைந்தபட்ச கடன் தொகையாக முப்பதாயிரத்துல இருந்து அதிகபட்ச கடன் தொகை வந்து பத்து லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கடன்களை எந்த ஒரு பிணையமும் இல்லாமல் கொடுக்கறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான செயலாக்க கட்டணம், அதாவது ப்ராசஸிங் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ தாங்க. இதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முத்ரா கடன்களை பெறுவதற்காக என்னென்ன ஆவணங்களை கொடுக்கணும் அப்படின்னா முத்ரா விண்ணப்ப படிவத்துடன் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து இணைக்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விண்ணப்பதாரரோட ஆதார் அட்டை, பேன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, கரண்ட் பில், பாஸ்போர்ட், பிறப்பு சான்றிதழ், பத்தாம் வகுப்பு சான்றிதழ், அதோடு தேவையான கேஒய்சி ஆவணங்களையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ஒரு லட்சத்துக்கு மேல கடன் வாங்குறீங்க அப்படின்னா முந்தைய பன்னெண்டு மாதங்களுக்கான பேங்க் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்பட்டா முந்தைய ஆண்டின் வருமான வரி கட்டண ரிப்போர்ட்டும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மக்களுக்கான தகுதி சான்றிதழும் வந்து கேட்டிருக்காங்க. மற்றும் வங்கி கேட்கக்கூடிய ஆவணங்களையும் வந்து கொடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த கடன்கள் பெறுவதற்கு யாரெல்லாம் தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி நபர்கள் மற்றும் சிறு மற்றும் நடுத்தர வணிகங்கள், கலைஞர்கள், வர்த்தகர்கள், சில்லறை விற்பனையாளர்கள், கூட்டாண்மை நிறுவனங்கள், தனி உரிமையாளர்கள் மற்றும் வரையறுக்கப்பட்ட பொறுப்பு கூட்டமைப்புகள் எல்லாம் இந்த கடன்களை பெறுவதற்கு தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு நுண் மற்றும் சிறு உற்பத்தியாளர்கள், சிறு அளவிலான தொழில்துறைகளுக்கும் இந்த கடன்களை வந்து கொடுக்கிறாங்க. இந்த கடன்களை எத்தனை ஆண்டுகள் திருப்பி செலுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடனை திருப்பி செலுத்துவதற்கு ஐந்து ஆண்டுகள் வரை அவகாசம் வந்து கொடுத்திருக்காங்க. இதுல நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த கடன்களை எங்க நாம அப்ளை பண்ணி வாங்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொதுத்துறை வங்கிகளான கனரா வங்கி, Indian Bank, Bharat State Bank, Corporation Bank, Indian Overseas Bank, Bank of India, Union Bank of India மற்றும் தனியார் வங்கிகளில் வந்து வாங்கிக்க முடியும். பிராந்திய கிராமப்புற வங்கிகள், சிறுநிதி வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள், மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்கள், வங்கி இல்லாத சில நிதி நிறுவனங்களும் இந்த முத்ரா கடனை வந்து கொடுக்குறாங்க. இந்த கடனுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்ரா கடன் பெறுவதற்கு விண்ணப்பதாரர்கள் வங்கிகளிலிருந்து நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வங்கிக்கு வங்கி தேவையான ஆவணங்கள் மற்றும் வட்டி விகிதங்கள் எல்லாமே மாறுபடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பேங்குக்கும் ஏற்ற மாதிரி ஆவணங்கள் மற்றும் வட்டி விகிதங்கள் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்கு. ஸோ அதையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அதே மாதிரி இந்த முத்ரா கடனுக்கு நீங்கள் விண்ணப்பம் செய்ய போறீங்க அப்படின்னா விண்ணப்பம் செய்வதற்கு நீங்க எந்த ஒரு முன் கட்டணமும் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களுக்கு தொழில் தொடங்குவதற்கு ஒரு முக்கியமான வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த ஒரு திட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லிட்டு போங்க.